Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் நல்ல பிள்ளைகள் அமைந்தால் பெற்றவர்களுக்கு மட்டுமில்லை, அவர்களது வருங்கால சந்ததிக்கும் 21 தலைமுறையினருக்கும் நல்லது கிடைக்கும் என்பதை பிரகலாதன் கதை மூலம் தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகாலட்சுமி கூட நரசிம்மர் அருகில் செல்ல பயந்தாள். இரண்யனை கொல்வதற்காக நரசிம்மர் தூணிலிருந்து வெளிப்பட்டார். அதிபயங்கர உருவம், சிங்க முகம், மனித உடல், இதுவரை பார்க்காத வித்தியாசமான அமைப்பு. இதை பார்த்தார்களோ இல்லையோ, இரணியனின் பணியாட்கள் தாங்கள் ஆயுதங்களை போட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். தனிமையில் நின்ற இரண்யனை மகாவிஷ்ணு அப்படியே தூக்கி மடியில் வைத்தார். குடலை பிடுங்கி மாலையாக போட்டார். இதைக் கண்டு வானவர்களே நடுங்கினர். அவர்கள் நரசிம்மரை துதித்து சாந்தியாகும்படி வேண்டினார்கள். அதற்கும் பயனில்லை. மகாலட்சுமி கூட அவர் அருகில் செல்ல பயந்தாள். என் கணவரை இப்படி ஒரு கோலத்தில் நான் பார்த்ததே இல்லை. முதலில் யாரையாவது அனுப்பி அவரை சாந்தமாக்குங்கள், பிறகு நான் அருகில் செல்கிறேன் என்று சொன்னாள். அவர் அருகில் செல்லும் தகுதி பக்தனான பிரகலாதனுக்கு மட்டுமே இருந்தது. தேவர்கள் அவனை நரசிம்மர் அருகில் அனுப்பினார்கள். பிரகலாதன் நரசிம்மரை கண்டு கலங்கவில்லை. அவனுக்காகத்தானே அவர் அங்கு வந்திருக்கிறார். தன் அருகே வந்த பிரகலாதனை நரசிம்மர் அள்ளி எடுத்தார். மடியில் வைத்து நாக்கால் நக்கினார். பிரகலாதா, என்னை மன்னிப்பாயா என்று கேட்டார். பிரகலாதனுக்கு தூக்கி வாரி போட்டது. சுவாமி, தாங்கள் ஏன் இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்கிறீர்கள் என்று கேட்டான். உன்னை நான் அதிகமாகவே சோதித்து விட்டேன். சிறுவனான நீ என் மீது கொண்ட பக்தியில் உறுதியாய் நிற்பதற்காக பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். உன்னை காப்பாற்ற மிகவும் தாமதமாக வந்திருக்கிறேன். அதற்காகத்தான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னார். இதை கேட்டு பிரகலாதனுக்கு கண்ணீர் வந்துவிட்டது. உடனே நரசிம்மர், மகனே, என்னிடம் ஏதாவது வரம் கேள் என்று சொன்னார். உடனே பிரகலாதன், ஐயனே, ஆசைகள் என் மனதில் தோன்றவே கூடாது என்று சொன்னான்.
பணம் வேண்டும், பொருள் வேண்டும் என அந்த மன்னாதி மன்னன் கேட்டிருக்கலாம். ஆனால் ஆசை வேண்டாம் என்று கேட்டான் பிரகலாதன். குருகுலத்தில் அவன் கற்றது சம்பாதிக்க அல்ல, பண்பாட்டை வளர்த்து கொள்வதற்கு. பிரகலாதனின் இந்த பேச்சு நரசிம்மரின் மனதை உருக்கிவிட்டது. பகவானைக் கண்டு பக்தன்தான் உருகுவான். இங்கோ கோபமாய் வந்து வேகமாய் இரண்யனின் உயிரெடுத்த பகவான் பக்தனை கண்டு உருகி சாந்தமாகி போனார். இந்த சின்ன வயதில் எவ்வளவு நல்ல மனது, ஆசை வேண்டாம் என்கிறானே. ஆனாலும் அவர் விடவில்லை. விடாமல் அவனை கெஞ்சினார். இல்லை இல்லை, ஏதாவது நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று சொன்னார். பகவானே இப்படி சொல்கிறார் என்றால் தன் மனதில் ஏதோ ஆசை இருக்கத்தான் வேண்டும் என்று முடிவெடுத்த பிரகலாதன், இறைவா, என் தந்தை உங்களை நிந்தித்து விட்டார். அதற்காக அவரை தண்டித்து விடாதீர்கள். அவருக்கு வைகுண்டம் அளியுங்கள் என்று கேட்டான். உடனே நரசிம்மர் அவனிடம், பிரகலாதா, உன் தந்தை மட்டுமல்ல, உன்னைப் போல நல்ல பிள்ளைகளை பெற்ற தந்தையர் தவறே செய்தாலும் அவர்கள் பரமபதத்திற்கு வந்து விடுவார்கள். அவர்களின் 21 தலைமுறையினரும் புனிதமடைவர் என்று சொன்னார். நல்ல பிள்ளைகள் அமைந்தால் பெற்றவர்களுக்கு மட்டுமில்லை, அவர்களது வருங்கால சந்ததிக்கும் நல்லது என்பதை பிரகலாதன் கதை மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.